அனைவருக்கும் வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆனது இன்னைக்கு வைகை அணையிலிருந்து 7000 கன அடி சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் கடந்து போறனால அதை நாம் வரவேற்கிறோம். அதுபோல இந்த வைகை ஆற்றுல மதுரையில அதிக அளவு மாசுபடுறதுனால இந்த தண்ணி அந்த விவசாயத்துக்கும் குடிநீருக்குமே அங்க பயன்படுது. அப்ப அந்த மக்கள் வந்து நீ போடுற குப்பையும் அவங்க ஏத்துக்கிறாங்க. இங்க போடக்கூடிய இந்த ரசாயனத்தையும் இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய கழிவு நீரையும் அவங்க ஏற்றுக்கொண்டு அவங்களுடைய வாழ்வாதாரம் எவ்வளவு தூரம் பாதிக்கிறோம். குறிப்பா வந்து சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த ரெண்டு மாவட்டமும் மிகுந்த தண்ணீர் தட்டுப்பாடு இருக்கக்கூடிய மாவட்டம். ஆனா அந்த மாவட்டங்களுக்கு அடிக்கடி வந்து வைகையில நீர் பங்கீட்டு கொள்கை அடிப்படையில வந்து வைகையில தொடர்ந்து வந்து அவங்க தண்ணீர் திறந்து விடக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய வைகை அணையானது வந்து வைகை அணைக்கு முன்னாடி வந்து தேனியாறு, வரட்டாறு, மஞ்சளாறு, சுருளியாறு, இப்படி ஒரு 7-6 துணை நதிகள் இணைந்து எல்லாமே வந்து போடி வழியாக, கம்பம் போடி இது வழியாக நேரா வைகை அணைக்கு வந்து வைகையாக உருவெடுக்கிறது. அப்படி உருவெடுக்கிற அந்த நேரத்துல வந்து அங்கிருந்து நமக்கு மிகப்பெரிய பயன்பாட்டுக்காக கிட்டத்தட்ட இந்த நதியினுடைய ஆண்டு என்பது கணக்கிட முடியாது. ஒரு பரிபாடல்கள், மதுரை காஞ்சி, சிலப்பதிகாரம் போன்ற இலக்கியங்கள்ல வந்து மிகப்பெரிய அளவுல, அதாவது அந்த இலக்கியங்களே 2500 வருடத்துக்கு முற்பட்ட இலக்கியங்கள் சொல்றாங்க. அந்த பரிபாடல்ல 2500 வருடத்துக்கு முற்பட்டது சொல்றாங்க. அப்ப 2500 வருடத்துக்கு முற்பட்ட போது அங்க இருக்கக்கூடிய புலவர்கள், குறிப்பா ஒட்டக்கூத்தரும் புகழேந்தி புலவரும் ரெண்டு பேருமே வைகை நதியை ஒருவருக்கு ஒருவர் காணாமல் வந்து இந்த நதி வந்து எப்படி வந்து வைகை கடல்ல கலக்குது அப்படின்னு பட்டிமன்றம் மாதிரி அவங்க தொடர்ந்து வந்து இதை பேசியிருக்காங்கன்னா, அப்ப எவ்வளவு பண்பட்ட நாகரிகம், அந்த பண்பட்ட நாகரிகத்தை இந்த நதியை வந்து உயிராக மதித்த தமிழன் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குப்பையும் சாக்கடையுமா கிடக்குது. எவ்வளவு தூரம் இந்த நதியை பாழ்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் பாழ்படுத்தி இருக்காங்க. வைகை ஆற்றுல மட்டும் ஒரு மாதத்திற்கு இருக்கக்கூடிய குப்பையில இந்த வைகை ஆற்றின் கரையில் இருக்கக்கூடிய இரு கரையில உள்ள மக்களும் 21 லட்சம் டன் குப்பைகளை வந்து வைகை ஆற்றுல கொட்டுறாங்க. எத்தனை தடவை குப்பை எடுத்தாலும், எத்தனை தடவை ஆகாய தாமரை அகற்றினாலும், எத்தனை தடவை கருவேலம் அகற்றினாலும் அதை விட அதிகமாக இங்க வந்து பாழ்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய தவறு. இந்த தவறை உணரணும். பல மனித சமுதாயங்களை, முற்பட்ட சமுதாயங்களை பார்த்திருக்கு இந்த வைகை ஆறு.
இது நதிக்கு வந்து ஒரு குணம் உண்டு. அமைதியா போகும், ரொம்ப பண்ணீங்கன்னா அடிச்சு நொறுக்கிட்டு போகும். அதுதான் நதியினுடைய தத்துவம். மென்மையாவும் இருக்கும், அதே போல வேகமாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த நதியை காப்பாற்றுவதற்கு யாரும் ஆளெல்லாம் கிடையாது. 6000 ஆண்டுகள் ஒவ்வொரு காலத்திலும் ஒருத்தர் பார்த்துருப்பாங்க. ஆனா இந்த நதியுடைய தன்மையை தன்னையே அதை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய தன்மை படைத்தது. எப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி மழை காலங்கள்ல வந்து அதிகமான தண்ணீர் வரும்போது அது மேல நம்ம போட்டுருக்க குப்பைகள் எல்லாம் அடிச்சு கொண்டு போய் கடல்லையோ வெளியவோ வெளியேற்றிடும். அந்த மாதிரி தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய தன்மையுடைய இந்த வைகை நதி வந்து கிட்டத்தட்ட ஒரு நம்ம அங்கிருந்து திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பேரணையில இருந்து, அதுக்கப்புறம் விரகனூர் மதகு அணையில இருந்து, அப்புறம் பார்த்திபன் மதகு அணையில இருந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு மதகு அணையுமே 340 கண்மாய்கள், 240 கண்மாய்கள், 250 கண்மாய்கள், இப்படி ஒவ்வொரு மதகு அணைக்குமே இத்தனை இத்தனை கண்மாய்கள் வந்து தண்ணீர் தேக்கப்படுகிறது. அப்படி தேக்கப்படக்கூடிய தண்ணீர்ல வந்து 5000 ஏக்கர், 1,25,000 ஏக்கர், 1,00,000 ஒவ்வொரு, அதாவது விரகனூர் அணைக்கும் நம்ம இங்க இதுல இருக்கக்கூடிய நிலக்கோட்டை மதகு அணைக்கும் இந்த மூன்று அணையிலுமே கிட்டத்தட்ட ஒரு 800, 850 கண்மாய்களுக்கு தண்ணீர் நிரப்பி லட்சக்கணக்கான விவசாய நிலங்களுக்கு பாசன விவசாயத்துக்கு இன்று வரை இது பயன்பட்டு வருகிறது. இந்த நதியை சுருக்கி ஒடுக்கி இருக்கின்றோம். தொடர்ந்து வந்து தேனி, முன்னாடிதான் தேனி மாவட்டத்துல இருந்து மணல் திருட்டு தான் இருக்கு வைகை ஆற்றுல. ஆனா இப்ப அங்கேயும் இதே மாதிரி சாக்கடை குப்பைகள் வந்து அதிகமாயிடுச்சு. அதே போல வந்து தேனியா இருக்கட்டும், மதுரை, திண்டுக்கல் மாவட்டம் முழுக்க, நிலக்கோட்டை இந்த பகுதி முழுக்கவே மணல் திருட்டு. அது வைகைக்கு ஒரு மிகப்பெரிய மதுரையை பொறுத்தளவுக்கு கழிவுநீர் இது. சிவகங்கை, ராமநாதபுரமும் மணல் திருட்டு தான் அதிகமா இருக்கு. ஆனா அதிகமா மாசுபடுறது இந்த மதுரையில தான். அதனால இந்த சூழ்நிலைகளை மாற்ற வேண்டும். ஒவ்வொருவருக்கும் இந்த கடமை இருக்கு. இதை யாரோ ஒருத்தர் யாருக்கும் சொல்றது கிடையாது. ஒவ்வொருத்தரும் இந்த நதியை காக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படணும். அதுபோக வந்து எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடிய மக்கள் ஒருத்தர் ஒருத்தர் குப்பை போடுறது வந்து அது நீ உன் சாப்புல மண்ணை போடு, அடுத்த சோத்துல மண்ணை போடு, அடுத்த மாவட்டத்துக்காரனுக்கு போகுது. அப்ப எவ்வளவு தூரம் வந்து இதனுடைய அடர்த்தி வந்து பயங்கர அளவுல மாசுபட்டிருக்கு. பல்வேறு ஆய்வு அறிக்கைகள் சொல்லுது, வைகை ஆறு அழிவினுடைய நிலைக்கு போய் கொண்டிருக்கிற மாதிரி ஆய்வுகள்லாம் அறிக்கைகள்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இந்த நதி வந்து உயிரோட இருந்தாதான் இந்த மனித இனம், மனித இனம் மட்டும் இல்ல, புழு, பூச்சி, நாய், மாடு, கால்நடைகள் எல்லா உயிரினங்களுக்கும் உண்டானதுதான் அந்த நதி. மனிதனுக்கு மட்டும் கிடையாது. ஆனா, மனித ஜென்மங்கள் தான் அந்த நதியை அழிக்கிறதுல வந்து மிக குறிப்பாக இருக்கின்றன. அதனால நாம வந்து இந்த நதியை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம வந்து தொடர்ந்து பயணிக்கிறோம். இதை பாருங்க.
சுத்தமாக போகுது. எவ்வளவு சவுண்ட், நதியுடைய சவுண்டே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லா மக்கள் பூரா இங்க வந்து மழை பெஞ்சது வந்து பூரா குளிக்கிறாங்க, மீன் பிடிக்கிறாங்க, வண்டியை கழுவுறாங்க. எவ்வளவு பயன்பாடு அந்த நதியை இருக்கு. அது கொண்டாட வேண்டியதை விட்டுவிட்டு குப்பையை போடுறதுலையும் சாக்கடை விடுவதிலையும் என்ன ஒரு இருக்கலாம். அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள், எம்பியா இருக்கட்டும், எம்எல்ஏவா இருக்கட்டும், உள்ளாட்சி பிரதிநிதிகளா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே இந்த நதியை பார்த்ததுக்கு ஒருத்தர் கூட ஒருத்தர் கல்லை எடுத்து ஒரு துரும்பு எடுத்து போடல. ஒரு நதியை சொல்லியே ஒருத்தர் வந்து எலெக்ஷன் இந்த எம்பி ஆனவர் என்ன செஞ்சார்? இவ்வளவு சாக்கடை குப்பை இருக்கு, இதை பத்தி எல்லாம் அவருக்கு சிந்தனை கிடையாது. யாராவது ஒருத்தர் வந்து இந்த நதியை நாங்க எடுத்து செஞ்ச வேலையை ஒரு மக்கள் பிரதிநிதி, ஒரு அதிகாரம் கொண்ட யாராவது இதை எடுத்து செஞ்சிருந்தா இந்த நதி பாதி அளவுக்கு சுத்தமா இருக்கும். ஆனா அதை விட நாங்க அதிகமாக பணி செய்து ஓரளவுக்கு ஒரு சில பகுதி மக்களை வந்து நாங்கள் அசுத்தப்படுத்தாம பார்த்திருக்கோம். மேலும் மனிதர்களுக்கு இந்த புரிந்து கொள்ளக்கூடிய இந்த விலங்குகளுக்கு புரியுது நதியை அசுத்தப்படுத்தக்கூடாது, பல்வேறு இனங்களுக்கு தெரியுது அசுத்தப்படுத்தக்கூடாது, இந்த மனித இனத்துக்கு மட்டும்தான் தெரியும் இந்த நதியை அசுத்தப்படுத்தும்ன்ற கேடுகட்ட எண்ணம் இருக்கிறது. அப்படி எண்ணம் கொண்டவர்கள் வருங்காலங்கள்ல வந்து தண்டிக்கப்படுவார்கள், கட்டாயமாக தண்டிக்கப்படுவார்கள். அந்த முன்னெடுப்பை வைகை நதி மக்கள் இயக்கம் தொடர்ந்து எடுக்கும். வைகை ஆற்றை பாதுகாப்போம். ஜெய்ஹிந்த்.